ஓம் நம சிவாய. ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த Kelakiyar sidhar உண்மையா பொய்யா, இது வந்து பொய்யா உண்மையான்னு இதை அனுபவப்பட்டவங்களை தான் சொல்லணும். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். Kelakiyar sidhar ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. நான் வந்து ஈசனையும் கணக்கன்பட்டி சித்தாவுக்கும் வந்து தியானம் எடுத்து அவங்களுக்காக மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தவங்களது ஒரு ஆள் தான். அதுக்கடையில் தான் எனக்கு வந்து இந்த அசோக் ஆஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லவங்கள வீடியோ பார்த்ததும் அதிலிருந்து Kelakiyar sidhar ஐயாவை பற்றி தெரிஞ்சதும், அவங்கள என்ன சொல்லன்னா, ஈசனோட வழியை பின்பற்றி வந்தவர் தான் Kelakiyar sidhar. அப்போது நான் இதை படிக்கும்போது என்ன மனசில் நினச்சேன், நான் இவ்வளோ நாளும் சிவாப்பாவை கும்பிட்டுட்டு இருந்தது, சிவாப்பா தான் எனக்கு இந்த வழியை ரூட்டு கிளியர் பண்ணி கொடுத்துருக்குது, சிவாப்பா அதான் எனக்கு இது காட்டி கொடுத்துருக்குது இந்த ஒரு வீடியோ அப்படின்னு நினச்சிட்டு, சரி நம்ம இந்த இது பார்க்கலாம், இது இந்த இது வந்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி பார்க்கலாம். சப்போஸ் வந்து ஈசன் காட்டி ஒரு வழியாக இருந்தால் கண்டிப்பாக நான் இது மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த மந்திர ஜபம் ஆரம்பிச்சது. கரெக்டாக இந்த மந்திர ஜபம் ஆரம்பித்து பத்தாவது நாளில் எனக்கு வந்து என்னோடய வேண்டுதல் நிறைவேறியாச்சு. எனக்கு வந்து அஸ் அசோக் ஆஸ்ட்ரோ அப்படின்னு அவங்களே தெரியாது, அவங்கள எனக்கு பணம் கொடுத்ததும் கிடையாது. அவ ஒரு இப்போ இது நான் பணம் கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு வீடியோ நான் பார்த்தேன், ஒரு பேசும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல், ஒரு அம்மா அசோக் அவர்கள் வந்து காசு கொடுத்து அவங்களுக்காக ஒரு டீமினை ரெடி பண்ணி Kelakiyar sidhar ஐயாவை பற்றி பாசிட்டிவாக இல்லைங்களா அவங்களுக்கு சப்போர்ட்டாக சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த அம்மா பேசிகிட்டு இருக்குது. அதுக்கு அடி அந்த வீடியோக்கு அடியில் போய் நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருக்குது, அம்மா நீங்கள் சூப்பராக சொல்லியிருக்குது, எக்ஸலண்ட் அப்படின்னு எல்லாம் சொல்லி. எந்த அடிப்படையில் தான் இவங்களை அதை சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இவங்களெல்லாம் கடவுளை கும்பிடுறவங்களா இல்லைன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களான்னு தெரியாது. கண்டிப்பாக எனக்கு ஒன்று தெரியும், இவங்களை வந்து இவங்களோட தேவைக்கா தேவைக்காக மட்டும் கோவிலுக்கு போகிறதும் சாமி சாமியை நம்புகிறவங்களும் தான் இல்லாமல் அப்படிப்பட்டவங்களால் மட்டும்தான் அந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் பண்ண முடியும். அந்த அம்மாவுக்கு அதுதான் வேலைன்னு நினைக்கிறேன். எல்லா எந்த ஒரு எது ஒரு சித்தர்கள் சம்மந்தப்பட்டதா ஜோதிஷ சம்மந்தப்பட்ட எல்லா சேனல்லையும் வந்து எல்லாரையும் போய் கிழிச்சு அடுக்கிறது தான் அவங்களோட வேலைன்னு நினைக்கிறேன். ஆனால் பேர் ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறது பேசும் கிரகங்கள் கிரகங்களை பற்றி இல்லைன்னா இந்த ஜாதகம் பார்க்குறது இதுதான் அவங்களோட தொழிலாக அந்த மாதிரி தான் அவங்கள வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் அதில் அதில் இந்த சேனலில் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறது மொத்தம் விமர்சனங்களும் எல்லா எல்லாரையும் போய் விமர்சனம் பண்ணுறதும் அந்த அம்மாவோட வேலை.
இது வந்து இவங்களுக்கு அம் இந்த அம்மாவுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல எனக்கு. அந்த கேளக்கியர் ச இவருக்கு இங்கே சித்தர்களை பற்றி என்ன தெரியும்? திருவண்ணாமலை பள்ளி இருக்குது, திரு தஞ்சாவூர் பெரிய கோவிலும் பள்ளி இருக்குது. எல்லாரும் நம்ம அந்த கோவிலுக்கு போகிறவங்களெல்லாம் அந்த பள்ளியே ஒரு ஒரு வாட்டி பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி ஏங்கி ஏங்கி தான் அங்கே அந்த அங்கே வெயிட் பண்ணி அந்த பள்ளியை பார்த்து சு ச கும்பிட்டு தான் வரும். அப்போ பல்லி ரூபத்திலும் பட்டர்ஃப்ளை ரூபத்திலும் எல்லாம் தான் சித்தர்கள் நடமாடும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதான்னு தெரியல. எனக்கும் வந்து பள்ளி ரூபத்தில் தான் சித்தர் வந்து காட்சி கொடுத்தது. அதை பற்றி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தது. அந்த வீடியோ நான் அந்த லிங்க் வந்து இதில் கொடு கொடுக்குறேன். அந்த பாட்டை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு க ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து ஒரு டவுட்டு கேட்டிருந்தது. அவங்க என்ன கேட்டேன்னா, நான் வந்து சாமி கும்பிட்டுட்டும் எனக்கு வந்து அதோட ஒரு பாசிட்டிவாக கிடைக்கல, எதனால அப்படின்னு அவங்க கே கமெண்டில் கேட்டாச்சு. அப்போ அதுக்கு என்னோடய ஆன்சர் வீடியோ போட்டிருந்தது. அதில் என்ன சொல்லியிருந்தது, இந்த நான்வெஜ் சாப்பிடாம தான் இந்த மந்திரத்தை ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லியதுக்கு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அங்கே பல்லி சத்தம் போட்டாச்சு. அது மெயினாக நான் ஒரு பாட்டாகவே எடுத்து அந்த வீடியோவில் போட்டிருக்கு. கரெக்டாக அந்த அந்த நான்வெஜ் சாப்பிட்டு நீங்கள் வந்து மந்திர ஜபத்துக்கு உட்காரக்கூடாதுன்னு சொல்லும்போது அது சரி, அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு Kelakiyar sidhar ஐயாவே வந்து சொன்ன மாதிரி தான் இந்த பல்லி சத்தம் போட்டது. இந்த அனுபவம் எல்லாம் வந்து அசோக ஆஸ்ட்ரோ வந்து காசு கொடுத்தெல்லாம் என்ன சொல்ல வைக்கலை. இல்லைன்னா அந்த பல்லிக்கு பல்லிக்கு எதன் தீனி போட்டுட்டு இந்த பல்லியை சத்தம் போட சொல்லலை. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த இந்த வீடியோ யாராச்சும் ஒரு ரெண்டு பேராவது பார்க்குற மாதிரி இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, Kelakiyar ஐயா சித்தா ஐயா சித்தர் வந்து உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனத்தினால ரொம்ப மண்டையை பிச்சு புலம்பிகிட்டு இருந்த ஒரு டைம் தான் எனக்கு வந்து Kelakiyar sidhar ஐயா அறிமுகமானது. அப்போ நான் சி கண்டினியூ சிவாப்பாவுக்கும் கணக்கன்பட்டி அப்பாவுக்கும் தான் தியானம் எடுத்துகிட்டு இருந்த டைமில் தான் எனக்கு இது வந்துன்னு நான் சொன்னேன். அப்போ சரி, இந்த Kelakiyar sidhar ஐயா பற்றி கேள்விப்பட்டப்போ நான் என்ன நினச்சேன்னா, சரி சிவபெருமானோட வழி பின்பற்றி வந்தவர் தான் இவர். அப்போது எனக்கு சிவபெருமானே இவரை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு, சிவபெருமான் தான் எனக்கு ஒரு வழி காட்டிய ஒரு வழி தான் இது அப்படின்னு நினச்சி தான் நான் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். கரெக்டாக பத்தாவது நாள் எனக்கு வந்து நான் தேவைப்பட்ட நான் நான் கேட்ட காரியம் எனக்கு நடந்துருச்சு. லேண்டு சேல் ஆயிடுச்சு. அதில் ஒரு லட்சம் ரூபா அட்வான்ஸ் வந்துருச்சு. அதிலிருந்து எனக்கு டக்கு டக்குன்னு முடிக்க வேண்டாம் ரெண்டு மூணு வேலை இருந்தது, அது முடிச்சுட்டேன். அடுத்த இனி அடுத்த அமௌண்ட்டு செட்டில்மெண்ட்டு ரெண்டு மாதம் முடிச்சு இருக்குது. அந்த அமௌண்ட்டு கிடைச்சா நான் டோட்டலி ஃப்ரீ ஆயிடுச்சு. இது யார் செஞ்சது அற்புதம்னு சொன்னால் ஈசன், அதாவது பர சிவபெருமான் எனக்கு Kelakiyar சித்தா வழி எனக்கு வந்து காட்டி கொடுத்த மந்திரம். இந்த மந்திரம் ஜெபிங்க நீ, அதுக்கு தகுதியானவள் நீ அப்படின்னு சொல்லி என்னை சொல்ல வச்சது. எனக்கோட எனக்கு அது கனகன்பட்டி Kelakiyar sidhar ஐயாவோட அருள் கிடைச்சது. என்னோட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் நம்புங்க, நம் நம்பிக்கை தான் மெயின், நம்பிக்கை தான் மெயின். அதே மாதிரி அந்த சித்தர்களுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிடும்போது അല്ലെങ്കിൽ அவங்களோட மந்திரம் ஜெபிக்கும்போது சுத்தபத்தமாக தூய்மையான மனசு ஃபஸ்ட்டு இருக்கணும். நம்ம சிலரெல்லாம் நினைக்கும், நீ ஒரு கஷ்டப்படுந்தவங்களை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்ல, ஓ அவன் ஏதோ பெரிய பாவம் பண்ணியிருக்க, அதனால தான் இவ்வளவும் கஷ்டப்படுறாங்க, இவனுக்கு இவனெல்லாம் என்ன சாமி கும்பிட தகுதி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் இல்லை, கஷ்டப்படுந்தவங்களுக்கு கூட தான் கடவுள் இருக்குது. அந்த கஷ்டப்படுனதுக்கு கஷ்டப்படுந்த காரணம் என்ன, அவன் ஏதோ ஒரு பூர்வ கர்ம பூர்வ ஜென்ம கர்மா இருந்திருக்கும். அந்த கர்மா இருக்கங்காட்டி அவன் இப்போ கஷ்டம் அனுபவிக்கிறேன். அது நான் கஷ்டம் அனுபவிக்கும் போது என்ன, அது கடவுள் இல்லை, அதில் வந்து கழித்து கொடுத்து அவனே கிளியர் நார்மல் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ அந்த கஷ்ட சமயத்தை வந்து நம்மளை இன்னும் நம்பிக்கையோடு இருந்து சாமி கும்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து சா உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அதனால Kelakiyar sidhar ஐயா வந்து பொய்யை, Kelakiyar சித்தரை வந்து ஏமாத்துற வேலை அப்படின்னு எல்லாம் சொல்லி யாரும் நினைக்காதீங்க. எந்த வீடியோக்குள் முன்ன கீழே போய் கமெண்ட் அப்படி போடாதீங்க. Kelakiyar sidhar ஐயா வந்து உண்மை, ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.